என் செல்ல குழந்தையே, இன்று ஆவணி அமாவாசை நாளில் உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு உன்னுடைய முன்னோர்களிடமிருந்து ஒரு மிகப்பெரிய தண்டனை கிடைத்திருக்கின்றது. அதுவும் அவர்களுக்கு ஒரு தீராத ஒரு நோய் வந்திருக்கின்றது. இதனை என்னவென்று என் குழந்தை உனக்கு இந்த வராகி சந்தோஷமாகவே சொல்ல வந்திருக்கின்றேன். துரோகத்தை செய்தவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் தண்டனை என்பது உறுதியான ஒரு விஷயம். ஆனால் அது எப்பொழுது கிடைக்கும் என்பதை பற்றி மட்டும்தான் யோசிக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் இன்று இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ புரிந்து கொள்வாய். அமாவாசை நாளில் உன் முன்னோர்கள் உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டுத்தான் இன்று வந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் துரோகத்தால் நீ துவண்டு போனது ஏராளம். இந்த துரோகத்தினால் நீ அடைந்த துன்பங்கள் ஏராளம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் நீ சிக்கி தவித்து கொண்டிருந்த பொழுதெல்லாம் உன்னுடைய சூழ்நிலையை கண்டு மனம் பதறியவர்கள் உன்னுடைய முன்னோர்கள் அல்லவா? என் குழந்தையே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய பல விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுத்திட, எப்பொழுதும் உனக்கான இந்த வாழ்க்கையை நடத்திட இந்த வராகி ஓடோடி வருவது உண்மை அல்லவா? இன்று நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற சில விஷயங்களை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் சரி என் பிள்ளை, என்ன நடந்தாலும் சரி, அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் தொலைத்து விட்டோமோ அதுவெல்லாம் மீண்டும் நமக்கு கிடைக்கும். எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கு திரும்ப கிடைக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் என் பிள்ளை நீ பதறி பதறி கதறும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் அந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வந்தது உன் தாயானவள் நான் என்பதனை மறந்து விடாது. உன்னுடைய முன்னோர்களினுடைய ஆசிகளோடும் இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கிறதல்லவா? இந்த நேரம் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு நான் எதை கொடுத்தாலும் சரியாகத்தான் கொடுப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லித் தந்தாலும் அது எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கைதானே. அதுபோலத்தான் இன்று இந்த வராகி உன்னுடைய முன்னோர்கள் பேசிய விஷயங்களை, உன்னுடைய முன்னோர்கள் உன் முன்னால் நின்று சொன்ன விஷயங்களை உனக்கு நான் நிச்சயமாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் உனக்கு நீ கடந்து வந்த பல விஷயங்களை எல்லாம் தாண்டி, உனக்கு பல இன்னல்களை எல்லாம் தாண்டி எத்தனையோ பிரச்சனைகள் இன்னமும் உன் கண்களுக்கு தெரியாமல் தான் இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் உனக்கு என்னவென்று புரிய முடியாதபடிக்கு இருக்கத்தான் செய்கின்றது. உனக்கான பல இன்னல்களும் பல வேதனைகளையும் சந்தித்து நீ ஏறக்குறைய ஓய்ந்து போய்விட்டாய். இனிமேலும் எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு வந்துவிடக்கூடாது, எந்த ஒரு துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் நின்று நம்மை வேதனைப்படுத்தக்கூடாது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ சந்தித்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். இனிமேலும் என் குழந்தை, நீ எதற்கும் கலங்காமல் உனக்கான நம்பிக்கையினால் நீ நிச்சயமாக வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த ஆசையினால் உனக்கு அம்மா சொல்ல வந்த விஷயம்தான் இது. முதலில் இந்த துரோகம் அழிய வேண்டும். இந்த துரோகம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் இல்லை என்றாலே போதும், என் பிள்ளை, நீ சர்வசாதாரணமாக எதையும் அடைந்து விடுவாய். இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் உனக்கு சரியில்லாமல் இத்தனை நாளும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்ததல்லவா? இனிமேலாவது இதிலிருந்து மீண்டு என் குழந்தை சரியானபடி நீ பல வெற்றிகளை பெற வேண்டும். இந்த துரோகத்தை கண்ட உன்னுடைய முன்னோர்கள் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் யோசித்ததற்கான காரணம், உன்னுடைய வாழ்க்கை இந்த அளவிற்கு சின்னா பின்னமாகி நின்றதற்கு இவர்கள் மிகுந்த காரணமாக இருக்கிறார்கள். மிகுதியான அளவில் இவர்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் இந்த நொடியில் இதையெல்லாம் என்னவென்று உனக்கு காண்பித்து நிச்சயமாக இவர்களுக்கு மிக பெரிய அளவிலான தண்டனைகளை கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். எவ்வளவு வசதி படைத்தவனாக இருந்தாலும், தன் கைகளில் எவ்வளவுதான் பணம் பொருள் கொண்டவனாக இருந்தாலும், எல்லோருக்கும் ஒரு நோய் வந்துவிட்டால் போதும், ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையை நிலை தடுமாறிவிடும். ஒட்டு மொத்தமாக இந்த வாழ்க்கையை அவர்களுக்கு கேள்விக்குறியாகிவிடும். அப்படித்தான் நான் சொல்ல வருகின்ற இந்த விஷயமும். யாரொருவர் மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் கெடுதலை நினைக்கின்றாரோ, மற்றவர்களுக்கு துரோகத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றாரோ, அவர்களுக்கு எல்லாம் இது போன்ற ஒரு நிலைமை இந்த வாழ்க்கை கொடுக்கத்தான் செய்யும். இது போன்ற ஒரு நிலைமையை இந்த வாழ்க்கை உருவாக்கத்தான் செய்யும்.
இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் அதிகபட்சமான அளவில் துரோகங்களாக உனக்கு செய்திருப்பதனால் உன்னுடைய குலதெய்வம் எடுத்த முடிவு இவர்களுக்கு வாழ்க்கையில் தீராத ஒரு நோயை கொடுக்க வேண்டும் என்று. அது என்ன நோயாக இருந்தால் அது அவர்களை தினம் தினம் கொல்லும் என்பதனையும் யோசிப்பார்கள் அல்லவா? இதையெல்லாம் எதற்கு தெய்வம் செய்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? தெய்வம் எதற்காக இவர்களை இந்த அளவிற்கு காயப்படுத்துகிறார்கள் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, நீ நிச்சயமாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையானது உனக்கு பல கஷ்டங்களையும் பல இன்னல்களையும் பல வேதனைகளையும் கொடுத்த பொழுது இவர்கள் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள். உடன் நின்று கொண்டு நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகளை எல்லாம் அதிகமாக வேடிக்கை பார்த்து நின்றவர்கள். நீ எப்பொழுது கண்ணீர் வடிப்பாய், கைகொட்டி சிரிக்கலாம் என்று துளி அளவும் மனதில் இரக்கமில்லாமல் நின்று கொண்டிருந்தவர்கள் அல்லவா? இப்படிப்பட்ட இந்த எண்ணம் கொண்டவர்களை என் பிள்ளை, நீ என்ன நினைக்கப் போகிறாய்? இவர்களால் உனக்கு நடந்த இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு சரியாகவே புரிகிறதல்லவா? அதனால் நான் செய்யும் பொழுது இதனை என் பிள்ளை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். நான் உனக்கு இதை நடத்தும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக இதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய முன்னோர்கள் காரணமில்லாமல் எதையும் செய்து விடுவதில்லை. உன் தாயானவள் நானும் எந்த காரணமும் இல்லாமல் உனக்கு எதையும் சொல்வதும் இல்லை. அதனால் இந்த நொடியில் நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சரியான புரிதலோடு உனக்கு இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். இந்த நேரம் இந்த நிலை நீ உணரும்படி உனக்கு மேலும் மேலும் பல நம்பிக்கைகள் பிறக்கிறதல்லவா? தீராத நோய் தினம் தினம் ஒருவரை வேதனைப்படுத்த வேண்டும் என்றால் அது மனநோயாக மட்டுமே இருக்க வேண்டும். மனநோயாக மட்டுமே அது இருக்க முடியும். அதனால் என் குழந்தை, இதையெல்லாம் நீ எப்பொழுதும் இந்த தாயானவள் நான் சொல்லும் பொழுது கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி எளிதாக எதையுமே நாம் கடந்து வந்துவிட முடியாது. இவர்களுக்கெல்லாம் தக்க பதிலடியையும் தக்க பாடத்தையும் நாம் கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் இது அவர்களுக்கு என்னவென்று உணரும்.
அவர்களுக்கு என்னவென்று இது புரிய வைக்கும். இந்த மனநோய் கொண்டவர்கள் எப்பொழுதுமே நல்ல சிந்தனைகளையே கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கும். காலம் முழுமைக்குமே எதிர்மறையான சிந்தனைகளோடு இவர்கள் சுற்றி சுற்றி வருவார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களோடு இவர்கள் இருப்பது அவர்களையே ஒரு நாள் அவமானப்படுத்தும். அவர்களிடத்திலேயே அவர்களை பற்றி அது சொல்லும் பொழுது தன்னையே தனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒருவராக அது மாற்றிவிடும். நாம் இப்படியெல்லாம் செய்தோமா, இப்படியெல்லாம் நடந்து கொண்டோமா என்று சொல்லி அவர்கள் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒரு விஷயமாக இது இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுது நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி என்னவாகும் என்பதனை உனக்கு நிச்சயமாக தெரியப்படுத்துகிறதல்லவா? நான் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த காலங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறதல்லவா? உன்னுடைய முன்னோர்கள் உன்னுடைய துரோகிக்கு இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுது அதை வேண்டாம் என்று மறுக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? இது இப்பொழுதே இப்படியே விட்டுவிட்டோமானால் நாளை இதைவிடவும் மோசமான நிலைக்கு இவர்கள் சென்று விடுவார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை கேட்பதற்கு யாருமே இல்லை என்று அவர்களாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடுவார்கள். உனக்கு ஒரு துன்பம் வந்தால் அந்த துன்பத்தை யாரும் கேட்க மாட்டார்கள். நாம் எதையும் எப்படியும் செய்து விடலாம் என்ற சிந்தனைகளுக்குள் இவர்கள் வந்து விடுவார்கள். அதனால் இந்த வாய்ப்பை இவர்களுக்கு கொடுக்காமல் இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் விட்டு விலகி என்ன நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக நடத்திவிடத்தான் உன் அம்மா முடிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதை நீ சற்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் என் பிள்ளை அதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாமும் ஒருபுறம் இருக்கட்டும், இனி நடப்பது இவர்கள் வாழ்க்கையில் இவர்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பதாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் துன்பத்தை இவர்களுக்கு கொடுப்பதாக இருக்கும். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று நினைத்து நினைத்து இவர்கள் மிகப்பெரிய அளவில் வருந்துகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் மிகுதியான கஷ்டங்கள் இவர்களை தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னவாகும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ, ஏதுவாகும் என்று நாம் கலங்கி நிற்கிறோமோ, அந்த இடத்தில் எல்லாம் இந்த துரோகம் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது என்னவென்று உனக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? இனிமேலும் என் பிள்ளை இது போன்ற விஷயங்களை எல்லாம் யோசித்து கலங்காதே. இவர்கள் எல்லாம் உனக்கு செய்தது மிக பெரிய பாடத்தை நிச்சயமாக இவர்களுக்கு கொடுக்க வேண்டியது. மிக பெரிய அளவிலான வேதனைகளை இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி என் பிள்ளைக்கு நான் சொன்னது போல உன்னுடைய முன்னோர்கள் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு தந்திட்ட எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள். உன்னை எளிதில் யாரும் விட்டுவிடவில்லை. எளிதில் உன்னை யாரும் விட்டுவிட நினைப்பதும் கிடையாது. உன் முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். எப்பேற்பட்ட இன்னல்களிலும் இடர்களிலும் நீ சிக்கியிருந்தாலும் நிச்சயமாக இன்று அமாவாசை நாளில் உனக்கு கொடுத்த துரோகம் மிக பெரிய அளவிலான சோதனையை சந்திக்கப் போகின்றது. எப்பொழுதும் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவர்களுக்குள் இருக்குமே தவிர நல்லது என்ற வார்த்தைக்கே இனி அவர்கள் வாழ்க்கையில் இடமில்லை. அப்படிப்பட்ட மனநோய் ஒன்றுக்கு இவர்கள் ஆளாக்கப்பட போகிறார்கள் என் குழந்தையே. அதனால் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எதையும் சந்தித்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கென்று உன் அம்மா நான் சொல்வதை கேட்டு கவனமாக இந்த வாழ்க்கையை என்னவென்று கற்றுக்கொள். எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் இங்கு இருக்கிறார்கள், இவர்களை நாம் எப்படி எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் நீ சற்று கவனமாக இருந்துவிட்டால் அது போதும். மற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே தானாகவே உனக்கு நடப்பதை நீ கண்டுகொள்வாய். அம்மா சொன்ன சொல்படி உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நல்லபடியாகவே நடக்கட்டும். என்றும் நீ விரும்பியபடியே இந்த வாழ்க்கை உனக்கு அமையட்டும். நிச்சயமாக நான் வருவேன் உனக்காக என்றும் என்றென்றும். எந்த சூழ்நிலையிலும் பதறாமல் நீ ஒவ்வொரு விஷயத்திலும் முன்னெடுத்துச் செல். நம்பிக்கையோடு என்றும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.